வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
பேச ஆரம்பிச்சிடலாம்.
நீங்க தான் வேற எதுவும் இருந்தா கேட்கணும்.
ஆர் பி உதயகுமார் நேத்து ஆர் பி உதயகுமார் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. உங்களை நம்பி வந்த எம்எல்ஏக்களை வந்து அரசியல் அனாதையாக்கிட்டீங்க. நேற்று அவர் பேசுனது வந்து எ- எடப்பாடி பழனிசாமி வந்து நீங்க பேசுனது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா
அந்த பதினெட்டு பேரையும் திமுக சேர்த்துட்டீங்கன்ட்டாரு.
ஆர்பி உதயகுமார் ஆர்பி உதயகுமார் வந்து ஏதோ உங்களை மாதிரி எங்களை மாதிரி மீடியா பார்த்து சொல்லியிருக்காரா?
வீடியோ வீடியோ
அவரே சொந்தமா வீடியோ வீடியோ வெளியிட்டிருக்காரு.
வீடியோ வீடியோ அவர் தான் அனுப்பியிருக்காரா?
அவரே வீடியோ வெளியிட்டிருக்காரு.
ஏதாவது மார்பிங்கா இருக்க போதுங்க, இல்லாட்டி ஏதாவது ஏஐல எதுவும் பண்ணிருக்க போறாங்க.
இல்ல அவ- இல்ல அவரே இதுதான்.
வீடியோ வெளியிட்டுள்ளார்.
எதுக்கு அவசியம் இருக்கு? நாங்கெல்லாம் வர்றோம், உங்களை பார்த்து தான் பேசுறோம். இது என்ன சந்தனக்கட்டை வீரப்பன் ஸ்டைல்ல கேசட் விட்டுட்டு இருக்காரா?
சந்தனம் ஸ்டைலில் கேசட் வெளியிடுகிறாரா?
தெரியலையா? அவரா இருக்காதுங்க, அப்படிலாம் பேச மாட்டாரு தம்பி.
அது அவராக அது
இல்ல சார், அவரா காலைல.
அவரு தானா? அவர் தான், ஒன்றும் மார்பிங் இல்லை. என்ன சொல்லியிருக்காரு?
பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து அரசியல் அனாதை ஆக்கிட்டீங்க நீங்க, அவங்களை திருப்பி திமுக அனுப்பி விட்டீங்க.
பதினெட்டு எம்எல்ஏக்களை சட்டமன்ற அவர் பழனிசாமி ஆட்சியில் தொடர திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல பழனிசாமிக்கு ஆதரவா வாக்களித்தவர்கள் இந்த பதினெட்டு எம்எல்ஏ உள்ள உட்கார்ந்திருக்காரு. அவர்களை பதவி நீக்கம் செய்து செய்தது பழனிசாமி. அதான் சொல்றேன் தம்பி, உதயகுமார் பேசுறதா இருக்காது, அதாவது மார்பிங்கா இருக்கும் போது. இல்லாட்டி எங்காவது சதுரகிரி மலையில எல்லாம் யாரும் பிடிச்சிட்டு இருக்காங்களான்னு பாருங்க, போலீஸ் சொல்ல சொல்லுங்க. அவர் தப்பா சொல்ல மாட்டாரு, அவர் சரியா சொல்லுவாரு.
சரியாக
அவரு ஸ்லீப்பர் செல்ல இருக்காரு.
யாரு?
செல்ல
நீங்க அவரைதான் முதல்ல உதயகுமார் கொடுத்த பேட்டியான்னு பாருங்க. இன்னொன்னு அவரே சொல்லியிருந்தாலும் இதெல்லாம் இதை பத்தி எல்லாம் கேட்டு உங்க நேரத்தையும் என் நேரத்தையும் வீணாக்க வேணாம்.
முதலில் அது உதயகுமார் பேட்டியா என்று
ஏன்னா ஒருத்தர் நேரா வந்து தொலைக்காட்சியில ஊடகங்கள்ல கேள்விக்கு பதில் சொல்றப்ப இல்ல அதை பத்தி கருத்து சொல்றப்ப சொல்லலாம். இது மாதிரி சந்தனக்கட்டை வீரப்ப மாதிரி இது மாதிரி திடீர் திடீர்னு வீடியோ விடுறவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஒன்று மாத்திரம் சொல்லி சொல்லிக்கிறேன், இப்பொழுது அதிமுக இல்லை. புரட்சி தலைவர் கட்டமைத்த அந்த கட்சியின் அடிப்படை சட்ட விதிகளை எல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு பழனிசாமி இன்றைக்கு அந்த கட்சியை இடிஎம்கே ஆக்கிவிட்டார். பழனிசாமியை இந்த தேர்தலில் வீழ்த்தாமல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓயாது. அதுல தினகரன் கூட யாரும் இல்ல, தினகரன் தனிநபர்னா எனக்காக எதுக்கு காட்டுக்குள்ளார ஒளிஞ்சுக்கிட்டு வீடியோ போடணும்னு தெரியல. தனிநபரா இருந்தாலும் இந்த டிடிவி தினகரன் எப்படி கடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தல் ஆட்சிக்கு வரவிடாமல் துரோகத்தை தடுத்தோமோ, இந்த முறை பழனிசாமி என்கிற துரோகத்தை வீழ்த்தி வருங்காலத்துல துரோகம் என்ற வார்த்தையை அரசியலில யாரும் நினைக்கக்கூடாத அளவிற்கு அவருக்கு நாங்கள் இந்த தேர்தலிலே பதிலடி கொடுப்போம்.
பழனிசாமி என்ற துரோகத்தை வீழ்த்தி வருங்காலத்தில் துரோகம் என்ற அரசியலை அவருக்கு பதிலடி.
வேற கேள்வி.
நீங்க ஏற்கனவே ஒரு- ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, இந்த அத- அதன் அவங்க அவங்க துரோகத்தை வீ வீழ்த்தணுங்கிற காரணமா தான் திமுக வந்து ஆட்சிக்கு வந்து இருக்குங்கிறீங்க.
திமுக
மீண்டும் அதற்கான ஒரு சூழல் வந்து வந்துருமா?
அது எந்த சூழல் வரும்னு தெரியாது. இந்த முறை நான் போன முறை நான் வந்து துரோகத்தை வீழ்த்தும் பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தது. நீங்க கேட்கிற கேள்வி கரெக்டு தான். ஆனா இந்த முறை நான் வந்து சொன்னதை நீங்க கவனிக்கல. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதை தம்பி வசதியா மறந்துட்டாருன்னு எனக்கு நினைக்கிறேன். சொல்லுங்க அடுத்தது.
இப்ப ஐந்து முனை போட்டி இருக்குமா?
எனக்கு தெரிந்து நான்கு முனை போட்டிதான் இருக்கு.
எனக்கு தெரிந்து நான்கு முனை போட்டி மட்டுமே இருக்கும்.
செங்கோட்டையன் வந்து வெளியில வந்து இந்த எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணுன்ற முயற்சி பண்ணாரு. அதெல்லாம் தொடர்ந்து அதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டிருக்காரா, இல்ல நீங்க எல்லாருமே சேர்ந்து
ஐந்து முனை போட்டி இருக்குமா என்ற கேள்விக்கு
நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நாங்கள் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணையணும் அப்படிங்கிற கருத்துல எங்களுக்கு உடன்பாடு.
ம்
ஆனா இன்றைக்கு அதிமுகவே இல்லை, அம்மா அவர்கள் கட்சியே கிடையாது.
இல்லை, கட்சியே இல்லை.
நீங்க இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி இடிஎம்கே தான் நான் சொல்றேன். ஏன்னா அடிப்படை சட்ட விதியை புரட்சி தலைவர் கொண்டு வந்த விதி, அதை அம்மா அவர்கள் கட்டிக்காத்த விதி என்பது பொதுச் செயலாளர் தேர்தலில் யாரு வேண்டுமானாலும் போட்டியிடலாம். அந்த அடிப்படையை தகர்த்து விட்டு ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகிகள் இருந்திருக்கோம், பத்து எம்எல்ஏக்கள் முன்மொழியணும், பத்து எம்எல்ஏக்கள் வழிமொழியணும்னு சொல்லி தன்னை தவிர யாரும் அந்த பதவிக்கு போட்டி இல்லாமல் செய்திருக்கின்ற பழனிசாமி அதை இடிஎம்கேவாக மாற்றிவிட்டார்.
பொதுச் செயலாளர் கூட்டத்தில் யார் யாரும் போட்டியிடக்கூடாது என்று செய்திருக்கிறார். அதை
அதனால இந்த தேர்தலில் பழனிசாமியை வீழ்த்தி உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து புரட்சி தலைவர் ஆரம்பித்த அதிமுகவுக்கு நாங்கள் புத்துயிர் கொடுப்போம் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
மீண்டும்
இதான் நான் சொன்ன அம்மாவுடைய கட்சியை மீட்டெடுப்போம், அதிமுகவை மீட்டெடுப்போம்னு சொன்னப்ப அதெல்லாம் இல்லையான்னு கேட்டாங்க. அந்த இது எங்களுடைய இலக்கை நோக்கி தான் நாங்கள் பயணித்துட்டு இருக்கோம். இந்த தேர்தலில் துரோகத்தை நாங்கள் வீழ்த்துவதற்கு உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம். நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி தான் ஆட்சி பொறுப்புக்கு வரும்.
விஜயை வந்து என்டிஏ கூட்டணியில இணைக்கிறதுக்கான பணிகள் நடக்குதுன்னு சொல்லி விமர்சனம். நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜய் என்டிஏ கூட்டணியில் இருக்கும் பணி நடைபெறுகிறது என்ற கேள்விக்கு
நேரத்தை நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அடிச்சு மாதிரி இருக்கும். நான் இது வந்து கரூர்ல நடந்தது துயர சம்பவம்.
அவர் சொல்லிட்டாருன்னா
அதுல வந்து விஜயோ அவர் கட்சியோ அவர்கள் ஒன்றும் அதுக்கு காரணம் இல்லை, அது ஒரு விபத்து.
ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. பாருங்க வந்துட்டு
ஆனால் தார்மீக பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கு. அதை உறுதியாக அந்த கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு நடத்தியவர்கள் யாரோ, இப்ப எங்க கல்யாண மண்டபம் இருக்கு, இங்க வந்து எங்க மாவட்ட செயலாளர் கட்சிக்காக நிர்வாகிகள் கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு காவல்துறையில அனுமதி வாங்கி இந்த கூட்டத்தை நடத்துறோம்.
கேள்விதான். விஜய் என்டிஏ கூட்ட
இதுல ஏதோ ஒரு கடவுள் கிருபையில எதுவும் நடக்காது, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கு எங்க கட்சி தானே பொறுப்பேற்கணும். அந்த தார்மீக பொறுப்பு சொல்றேன். அது அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்வதாக நான் சொல்லவில்லை. அது சில பேருக்கு புரியாம பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். அங்க நடந்தது குற்றமே இல்லை, அது ஒரு விபத்து. ஆனால் எங்க இந்த விபத்து நடந்துச்சு?
கரூரில் நடந்தது குற்றமில்லை, அது ஒரு விபத்து
நடத்திய அந்த பிரச்சார கூட்டங்கள்ல நடந்தது. அதனால எப்படி இந்த கூட்டத்தை நாங்கள் எங்க மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்றாரோ, எப்படி நான் எனக்கு அதுல தார்மீக பொறுப்பு இருக்கோ அது போல அதுல விஜய் அவர்கள் தார்மீக பொறுப்பு ஏற்றிருந்தார். நீதிமன்றம் இந்த வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காரு.
விஜய் தார்மீக பொறுப்பு ஏற்றிருந்தால்
ஏன்னா தார்மீக பொறுப்பு என்பது குற்றத்தை ஒற்றுக்கொள்வதல்ல,
நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்காது,
அந்த குற்றத்தை நடத்திய பொறுப்பு தான் தார்மீக பொறுப்பு, அக்கௌண்டபிலிட்டி அது அவர்களுக்கு உள்ளது. அதுதான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா, இப்ப இங்க இந்த கூட்டம் நடத்துறோம், இதுல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இருந்தா அதுல நான் தான் தார்மீக பொறுப்பு எடுக்கணும்.
தெரிவித்திருக்காது.
எங்கள் மாவட்ட செயலாளர் தான் அதை ஏற்பாடு பண்றாரு, தலைமை செயலாளர் அதுக்கு உறுதுணையா இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிர்வாக அமைப்புல கட்சியில ஒரு கூட்டம் நாங்க தார்மீக பொறுப்பு ஏற்றுவோம். அதுக்காக நாங்க நடந்த ஒரு விபத்துக்கு நாங்கள் வந்து குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்பது அல்ல. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இன்னொரு நேரத்தில் நான் சொன்னப்ப திமுகவிற்கு தினகரன் ஓவரா சப்போர்ட் பண்றாரு, முதல்வர் பக்கம் சப்போர்ட் பண்றாரு, செந்தில் பாலாஜிக்கு கிளீன் சீட் கொடுத்தாரு, சில பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க.
திமுகவுக்கு தினகரன் சப்போர்ட் செய்கிறார்.
அவர்களுடைய அறியாமை தான் காமிக்குது.
செந்தில்
இப்ப முதலமைச்சர் இதுல நிதானமா செயல்படுறாரு, சரியா செயல்படுறாரு. இந்த கரூர் விபத்து விபத்து நிகழ்ச்சியில அவருக்கு ஒன்று விஜயையோ அவர் கட்சிக்காரர்களையோ பழிவாங்கும் எண்ணம் இல்லை என்பது அவருடைய செயல்பாட்டிலையும் பேச்சிலையும் தெரியுது. எல்லாவற்றுக்கும் மேலாக சிலர் சொல்வது போல திரு விஜய் அவர்களை இதுல கைது செய்தால் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக வருங்காலத்துக்கு ஆகும்.
விஜய் கைது செய்தால் தவறான முன்னுதாரணமாக மாறிவிடும்.
எல்லா கட்சிகளும் மாநாடு நடத்துவோம், எல்லா கட்சிகளும் மீட்டிங் நடத்துவோம், பொதுக்கூட்டம் நடத்துவோம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், உண்ணாவிரதம் நடத்துவோம், பேரணி நடத்துவோம், ரோட் ஷோ நடத்துவோம்.
செந்தில் பாலாஜிக்கு கிளீன் சிட் கொடுத்ததாக கூறுகிறார்கள்.
இதுல என்னதான் நாம் வந்து காவல்துறையும் என்னதான் இதுல வந்து உஷாரா இருந்தாலும் நம்மை மீறி விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த கட்சி தலைவரை போய் கைது செய்ய முடியுமா? அது ஒரு முன்னுதாரணமாக வந்துவிடக்கூடாது என்பதுல நாமெல்லாம் அதுல சரியா இருக்கும். அதே தான் முதலமைச்சரே உணர்ந்திருக்காரு.
அது சரியாக இருக்க வேண்டும்.
ஏன்னா அவர் ஐம்பது ஆண்டு அனுபவம் இருக்கு. அது சொன்னா தவறா எடுத்துக்கிறாங்க. ஒரு அனுபவம் மிக்க தலைவரா, அதுவும் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவரு, ஒருவர் விடுகிற சவாலை எல்லாம்
அனுபவமிக்க தலைவராக
அவர் பெரிதுபடுத்தாமல் அவங்க கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நண்பர் திருமாவளவன் போன்றவர்கள் கொடுக்கிற அழுத்தத்தை எல்லாம் தாண்டி அவர் யோசிக்கின்ற பொழுது நாளைக்கு வருங்காலத்துல இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிவிடும், நாளைக்கு திமுகவை பாதிக்கும், எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பாதிப்பு ஏற்படும், இது தன்னூரா ஒரு தவறான முன்னுதாரணத்தை உருவாக்கி விடக்கூடாது என்று முதலமைச்சர் நினைக்கிறாருன்னு சொல்றத என்ன தவறு இருக்கு?
ஐம்பது ஆண்டு ஆட்சியில் இருந்திருக்கிற திருமாவளவன் கூட்டணி கட்சியினர் கொடுக்கும் அழுத்தத்தின் காரணமாக நடவடிக்கை எடுத்தால்
இதுல போய் எதுக்கும் இது போய் நான் அவருக்கு ஒரே தெரியா சப்போர்ட் பண்றேன்னு சொல்றது நியாயமா பேசுனா சப்போர்ட்டா?
அது ஒரு முன்னூறு முன்னுதாரணமாக மாறிவிடும்.
உங்க மாதிரி இந்த இளவு விழுந்த நேரத்துல அந்த குடும்பத்தில இருந்தா இந்த ஒரு வாரம் தான் ஆகுது. நேரம் அவங்க எல்லாம் அந்த துயரத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க தொலைக்காட்சிகளையோ பத்திரிகைகளை படிச்ச அந்த நேரத்துல கூட்டணி பற்றி பேச்சுகள் நடத்துகிறார்கள்னா எவ்வளவு வருத்தப்படுவார்கள். அந்த ஒரு நாகரிகம் கூட இல்லாமல் பழனிசாமி இந்த நேரத்துல கூட்டணி உருவாக்குவதற்காக பேசிக் கொண்டிருக்கிறார் சொன்னா, நீங்கள் தாவேக்காவோட கூட்டணி போங்க, சிலோன்ல உள்ள கட்சியோட கூட்டணி போங்க, ஆந்திராவில் உள்ள கட்சியோட போங்க, பாஜகவோட போங்க, யாரோட வேணாலும் போங்க.
ஓபிஎஸ் அன்னைக்கு வாங்கி போயிட்டாங்க.
அது எங்களுக்கு இல்லை.
அதான் ஓபிஎஸ் கட்டி விட்டாருல.
அது தேர்தலுக்கு நீங்கள் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று நினைப்பது அது உங்களுடைய உரிமை.
ஓபிஎஸ் கூட்டணியில்.
ஏன்னா உங்களால தனியா ஒன்று ஒன்றும் முடியாதுன்னு தெரியும் எடப்பாடி பழனிசாமியால. அதனால நீங்கள் யாரை வேண்டுமானாலும் கூட்டணிக்கு சேருங்கள். ஆனா இந்த நேரமா இந்த நேரத்தில் தவெகவை நீங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்ற
இந்த நேரத்தில் தவெகவை கூட்டணிக்கு வர வேண்டும் என
ஒரு நரித்தனமாக, குள்ள நரித்தனமாக நீங்கள் குற்றச்சாட்டை எல்லாம் ஆட்சியாளர்கள் போடுறீங்களே.
நரித்தனமாக குற்றச்சாட்டுக்களை ஆட்சியாளர்கள் போடுகிறீர்கள்.
நீங்க ஆட்சியில இருந்தப்ப நடந்துச்சு பதிமூணு உயிர்களை குருவியை போல சுட்டாங்களே, அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டீங்களா நீங்க?
பதிமூணு பேர் குருவிகளை சுட்டதை நீங்கள் பொறுப்பேற்றீர்களா?
அன்னைக்கு உங்களை தானே கைது செய்யணும் அப்படின்னா அந்த துறைக்கு அமைச்சரா இருந்த முதலமைச்சர் இருந்தவர்.
பதிமூன்று பேர் கொன்ற போது நீங்கள் பொறுப்பேற்றீர்களா?
அதே மாதிரிதான் சொல்றேன், இதுல நியூட்ரலா இருக்கு. உங்களுக்கு வேற ஒண்ணும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இல்ல. இன்றைக்கு யார் ஆட்சியில இருக்காங்களோ அது மாதிரி எந்த கட்சியில கூட்டம் போடுறப்ப இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்தா அந்த கட்சி தலைவரை கைது பண்ணணுங்கிற ஒரு தவறான முன்னுதாரணத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கி விடக்கூடாது என்பதில் முதல்வர் சரியாக இருக்கிறார்.
பொறுப்பேற்றீர்களா?
அதை நான் வந்து ஆதரிக்கிறேன். அவ்வளவுதான். இதை தாண்டி எந்த இதுவும் கிடையாது.
சார், ஃபர்தரா விஜய் விஜய் எப்படி சார் கேம்பெயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட அட்வைஸ் என்ன சார்? விஜய் எப்படி கேம்பெயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட உங்களோட அட்வைஸ்?
அட்வைஸா
ஆ
நான் வந்து ஒன்றும் யாருக்கும் அட்வைஸ் பண்ணணுங்கிற அளவுக்கு என்ன பெரிய
யாருக்கும் நான் அட்வைஸ் பண்ற அளவுக்கு
பயண திட்டங்களை பாதுகாப்பு.
ஆளாலாம் நினைக்கிறது.
பெரிய ஆளாக
இல்ல சார், கேம்பெயின் வந்து.
நான் வந்து கருத்து கந்தசாமி எல்லாம் கிடையாது.
பெரிய ஆளாகவில்லை.
காட்டுல ஒளிஞ்சுக்கிட்டுலாம் வீடியோ விடுற ஆள்லாம் கிடையாது. நான் எதா இருந்தாலும் நேரடியா பேசக்கூடியவன்.
பெரிய
அதுதான் சொல்லியிருக்காரு முதலமைச்சர். எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்ந்து ஒரு வருங்காலத்துல இந்த மாதிரி விபத்துகள் நடக்காமல் ஒரு உயிருக்கு கூட ஆபத்து வராமல் இருக்கிறதுக்கான திட்டங்களை வகுக்கணும்.
பெரிய ஆள் இல்லை.
அதுக்கு எல்லா கட்சிகளும் ஆதரவாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி அந்த மாதிரி திட்டங்கள் வகுத்த பிறகு அதை நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா, காவல்துறைக்கு உரிய ஒத்துழைப்பு கொடுத்தோம்னா இது நடக்காம செய்யலாம்.
ஆ
விபத்துங்கிறது எப்ப வேணாலும் நடக்கலாங்க. இப்ப நாம கார்ல வர்றோம், நீங்க தஞ்சாவூர் திருச்சி ரோட்ல நான் அறுபது வருஷம் ஓட்டிட்டு இருக்கேன்.
அவர் வந்து முதல்வர் விஜய்க்கு உங்களோட அட்வைஸ் என்ன?
திடீர்னு கார்ல இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆனா இது வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆகலைன்னு நினைச்சுக்கோங்க.
அவர் வந்து முதல்வர் வந்து வாய்ப்பு சொல்கிறாங்க. முதல்வர் சொல்கிறாங்க.
என்னோட முப்பத்தஞ்சு வயதுமா இருக்கேன் என்னோட டிரைவர்.
யார் சொன்ன அப்துல்லா வாழ்க்கை கருத்து சொல்லிட்டு இருக்கானுங்க.
இன்றைக்கு ஒரு கா யாரோ வந்து குறுக்க வந்தாலும் அதை எங்க
அதெல்லாம் வந்து யாரும் கருத்து கணிப்பு.